இது வரைக்கும் நமக்கு என்ன மாதிரியான சீனு பார்த்துருப்போம்? கவர்மெண்ட் ஏதாச்சும் ஒரு திட்டத்தை கொண்டு வரும், அந்த திட்டம் எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் ஒன்று திரண்டு கவர்மெண்ட்டுக்கு எதிராக எதிர்த்து நின்று இறங்கி போராடுவாங்க. அதைத்தானே பார்த்துருக்கா. ஆனா இது ஐயா modi சர்க்கார் இல்லையா, எல்லாமே ரெகுலரா நடந்தது மாதிரி நடந்துட்டா அப்புறம் ஐயாவுக்கு என்னதான் மரியாதை? நீங்க இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு சீனை பார்க்க போறீங்க. கவர்மெண்ட்டுக்கு எதிராக கவர்மெண்டே இறங்கி நின்று இது எங்களுக்கு வேண்டாம். ஒவ்வொரு சிஎம், ஒவ்வொரு ஸ்டேட்டோட சிஎம் நேரடியா ஒன்றியத்துக்கு சவால், நீ முடிஞ்சா இதை செஞ்சு பாரு, நீ இதை மட்டும் செய்ய, உன்னைய சல்லி சல்லியா நொறுக்குறோமா இல்லையான்னு பாருன்னு ஸ்ட்ரைட்டா சவால். சர்க்காருக்கு சர்க்காருக்கு சண்டை. இதுல உடைய போறது யாரோட மண்டை, அதைத்தான் பார்க்க போறோம். மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தடி கோபி. இந்த ஃபைனான்சியல் இஷ்யூவை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு ரகசியமா குசு குசுன்னு நமக்குள்ள பேசிக்குவோமா? ஆனா வேற யார்ட்டையும் வெளியில சொல்லிடக்கூடாது, நம்மளுக்குள்ளே இருக்கணும். நம்பித்தான் சொல்றேன். எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், இருந்தாலும் சொன்னா அவங்களுக்கு கோபம் வருது. இந்த ஒன்றிய அரசு இருக்குல்ல, அது சோறு எப்படி திங்குது தெரியுமா? நல்ல வசதியா உல்லாசமா இருக்கிறாங்க இல்ல, அது எங்கேருந்து வந்துச்சுன்றீங்க? நம்மகிட்டேருந்து வாங்கி தான் அவங்க நல்லா இருக்கிறாங்க. அதான் உழைக்கிறது நம்ம, இது பண்றது அவங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதான் ஜாலியா இருக்கிறது அவங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படித்தான் ஒன்றியத்துக்கு காசு இருக்குது, வருது. இதுதான் காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கு. இதை சொன்னா அவங்களுக்கு கோபம் வரும். உழைச்சு கொட்ட நம்ம சொன்னோம்னாலே கோபம் வரும். என் காசுல தானடா நீ உட்கார்ந்து திங்கிற, என் காசுல தானடா நீ புடுங்கி வச்சுட்டு தர மாட்டேங்கிற, என் காசை வாங்கி வச்சிருக்கப்பயே உனக்கு இவ்வளவு கொழுப்புன்னா சொந்தமா சம்பாரிச்சு எங்களுக்குலாம் நீ கொடுத்தீங்கன்னா உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கு, வெக்கமே இல்லையா அப்படின்னு மனசுக்குள்ள பல பேர் உள்ளுக்குள்ள கேட்காம, வெளியில யாருக்கும் கேட்காம கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்கள. இப்படித்தான் ஒன்றியம் உட்கார்ந்து தின்னுக்கிட்டு இருக்கு. இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த finance commission ஒன்று போடுவாங்கல்ல, finance commission படித்தவங்களாம் அப்படித்தான் பேசுவாங்க. அது இது வரைக்கும் ஒரு 15 கமிஷன் போயிருக்கு. இப்போ புதுசாக ஒரு கமிஷன், அந்த 16வது கமிஷன், ஐயா ஒருத்தர் அரவிந்த்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து இந்த கமிஷனை லீட் பண்ணுறார். எவ்ரி 5 இயர் வந்து அது வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இப்போ ஐயாவுக்கு வந்து ஒரு சஜஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு, இது வரைக்கும் இவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா இவங்க தெரியாதனமா வர்ற பணத்தை எல்லாம் மேற்கொண்டு கை காசை போட்டு எல்லா ஸ்டேட்டுக்கும் சரியாக பங்கு பிரித்து கொடுத்துட்டாங்கல்ல. அதனால அவங்கள்ட்ட வந்து ஒரு ஐடியா சொல்றாரா, ஏமாந்துட்டீரேப்பா, இப்படி இருந்தா உங்களை இழுச்சவாய் பயன்றுவாங்க, இப்படிலாம் இருக்காதீங்க, கொஞ்சம் கம்மியா கொடுங்க.
இந்த டேக்ஸு நம்ம கட்டுறோம் இல்லையா, வரி எல்லாத்துக்கும் நம்ம வரி கட்டுறோம். எது எதுக்கு மாத்திரையில் ஆரம்பித்து மண்பானை வரைக்கும் நம்ம வந்து வரி கட்டிக்கிட்டு இருக்கோம்னு வைங்களேன். அந்த வரி மொத்தமாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகுது. இந்த ஜிஎஸ்டி கொண்டு வந்ததுலேருந்து அதில் தானே மொத்தமாக பிடிச்சி ஹோல்டு அங்கே கொண்டே வச்சுருக்காங்க. அந்த வரியை நமக்கு திரும்ப எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா, அதாவது மொத்தமாக ஒரு 100% வரி கலெக்ட் பண்ணிடுறாங்கன்னு வைங்களேன். அந்த 100% வரியில் அவங்க பிரித்து கொடுக்கறது 41%. ஓடி ஆடி 24 மணி நேரமும் உழைச்சி நாம் கொடுக்குற காசுல 41% நமக்கு, வெறும் 59% தான் அவங்களுக்கு. அவன் இழிச்ச வாய் தானே, கரெக்டு தானே? அந்த 59% அவங்க வச்சு தான் இல்லாத ஸ்டேட்டுக்கு என்னென்ன அந்த ஒட்டு மொத்தமாக நாட்டுக்கு என்னென்ன செய்யணுமோ இது எல்லாத்தையும் பண்ணுறது. இது இல்லாமல் அந்த 41%ல தான் ஸ்டேட்டோட முக்காவாசி இது. இது இல்லாமல் இந்த 41% இல்லாமல் ஸ்டேட்டுக்கு என்னென்ன அத்தியாவசிய தேவைகள் இருக்கிறதோ அது அத்தனையும் பண்ண வேண்டியது ஸ்டேட் கவர்மெண்ட்டு. ஏதாச்சும் ஒன்று சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் உள்ள வந்துச்சுன்னா அதில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு காம்ப்ளிமெண்ட்ரியாக ஏதாச்சும் நமக்கு கன்வேயன்ஸ் மாதிரி கொடுக்கும். இதுதான் அவங்களோட பங்கு நம்மளை பொறுத்த வரைக்கும். மற்றபடி முழுக்க முழுக்க எல்லாத்தையும் என்ற தலையில தான் முதலாளி போட்டாருன்ற மாதிரி தான் ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் உட்கார்ந்துருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த 41% இருந்துச்சுல்ல, அந்த 41%ன்றது இப்போ கொண்டு வந்தது. உண்மையில ஐயா modi வந்ததுக்கு அப்புறம் கொண்டு வந்தது தான் 41%. அதுக்கு முன்னாடி வெறும் 32% தான் இருந்தது. ஆனா அந்த 32% ஐயா modi பகுமானமா சொன்னாப்புல என்னன்ட்டு, 42% நாங்க தான் கொடுக்குறோம், இது வரைக்கும் இந்தியன் கவர்மெண்ட்ல எவனுமே ஸ்டேட்டுக்கு இவ்வளவு செஞ்சது இல்லை. இன்னும் சொல்ல போனா ஐயா modi குஜராத்துக்கு முதல்வராக இருந்தப்போ அன்னைக்கு காங்கிரஸ் சென்ட்ரல் இருந்துச்சுல்ல, ஒன்றிய அரசாங்கமா செயல்படுச்சுல, அதை பார்த்து உதைக்காத குறையா ஐயா வந்து அந்த பேச்சு பேசுறாப்புல, கூப்பிட்டு வச்சு உதைக்கல, அவ்வளவுதான். ஏண்டா உழைக்கிறது நாங்க, உட்கார்ந்து திங்கிறது நீயா, எங்களுக்கு மரியாதையை நாங்க கொடுத்ததுல 50% கொடு அப்படின்னு சொல்லி 50% ஸ்டேட்டுக்கு வேணும்னு அடிச்சு கேட்ட மனுஷன். இப்ப அவரு போய் பிரதமரா உட்கார்ந்து இருக்காரு. ஒன்றியத்துல யாரை பார்த்து கேள்வி கேட்டாரோ அந்த கேள்வி கேட்ட இடத்துல யார் இருந்தாங்களோ அவங்களுக்கு பதிலா ஐயா உட்கார்ந்து இருக்காரு. அப்படி ஐயா உட்கார்ந்து இருக்கிறப்போ ஐயாவுக்கு நம்ம கஷ்டங்கள் எல்லாம் தெரியும். ஏன்னா அடியிலேருந்து போனவனுக்கு தானே அடியில இருக்கிறவனோட வழி என்னன்றது புரியும். அதனால ஐயா கேட்காமலே 50% அள்ளி கொடுத்துருவான்னு தான் எல்லாரும் நினைச்சாங்க. அந்த 13வது கமிஷன் நினைக்கிறேன், 13 14வது கமிஷன், அதுல ஐயா ஒய்வி ரெட்டி தலைமையில அந்த finance commission இருந்தது. அவங்க தான் அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும். அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்பயே அவர், அதாவது ஐயா modi வந்து ஸ்டேட்டுக்கெல்லாம் பார்த்து செய்யுங்க, அவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நம்ம நிறையா எடுத்து கொடுக்கணும், அப்போத்தானே ஸ்டேட்டு வளர்ந்தா தானே கண்ட்ரி வளரும் அப்படின்னு எந்த டைலாக்கும் பேசலை. இவராக வந்து இந்த 32%ன்றது பத்தாது ஐயா ஒய்வி ரெட்டி, 32%ன்றது கொஞ்சம் கூட பத்தாது, ஸ்டேட்டுக்கு நாம் இன்னும் நிறையா செய்யணும், 42% கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த 42% சஜஸ்ட் பண்ணது ஒய்வி ரெட்டி ஐயா. அந்த ஒய்வி ரெட்டி ஐயா சொன்னதை ஐயா modi மண்டைக்கு ஏறி உட்காந்துக்குச்சு. சுள்ளுன்னு இந்த காரை சாப்பிட்டா நான் அந்த முடியெல்லாம் நட்டுக்கு நிற்கும்ல, அந்த மாதிரி கோவத்தில் ஐயாவுக்கு எல்லா முடியும் இப்படி ஆயிடுச்சு. யாரை கேட்டு நீங்க பண்ணீங்க? தனியா கூப்பிட்டு கூட பேசியிருக்காப்புல அன்அஃபிஷியலா. ஏங்க அப்படி பண்ணீங்க? எதுங்க 32னா ஒரு 1% கூட போட்டு 33% பண்ணுவோம். இந்த சொல்லுவாங்கல்ல, 100 ரூபாடா பார்த்து செலவு பண்ணு, நம்ம 10,000 ரூபா கூட பயன் நினைப்போம், 100 ரூபா மிச்ச காசை கரெக்டாக எண்ணி கணக்கு போட்டு கொண்டாந்துடணும். அந்த மாதிரி 32%லேருந்து 33%க்கு போங்க நியாயம். ஒரேடியா 42%க்கு போயிட்டீங்கன்னா அப்போ நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. ஐயா modi யும் எவ்வளவோ இவர்கிட்ட வந்து சால் சாப்பெல்லாம் பண்ணி பார்த்துருக்காப்புல, ஒன்றும் பலிக்கலை. அதுக்கப்புறம் என்னாச்சு, ஐயாவுக்கு அசிஸ்டண்டாக இருப்பாங்கல்ல ஐயா, இப்போ இருக்காருல்ல சிஇஓ நிதி ஆயோக் ஐயா PVR Subramaniam, அவர் கூப்பிட்டு சொல்லியிருக்காப்புல. அவர்கிட்ட இவர் ரெட்டி ஐயா கூப்பிட்டு சொல்லியிருக்கு, உங்கள் பாசுக்கிட்ட போய் சொல்லு, நான் எந்த கணக்கையும் லூஸ் பண்ண மாட்டேன், பீஸை பிடிங்கிருவேன், உண்மையை வெளியில சொல்லி போடுவேன் பார்த்தேங்க அப்படின்னோடனே வேற வழியே இல்லாமல் அந்த 42% இதுதான்றது முடிவு. ஏன்னா அவரு சொல்லிட்டார், இதுதான் என்னோட இது சஜஷன். அந்த சஜஷனை கண்டிப்பா ஹை ப்ரியாரிட்டியில கவர்மெண்ட் எடுத்துக்கணும். எந்த கவர்மெண்ட்டுக்காக சஜஸ்ட் பண்றாரோ அவங்க எடுத்துக்கணும். வேற வழியே இல்லாம ஐயா கொண்டு போயிட்டு பயங்கர பெருமையா சொன்னாப்புல, நாங்க தான், எங்களுக்கு தெரியும். ஆனா அந்த 42% வச்சாரு பாருங்க, அப்ப எவனுக்கே தெரியாம, எவனுக்குமே தெரியாம நாம கட்டுற ஒவ்வொரு வரியிலையும் நமக்கு பங்கு திரும்பி வரணும், ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் பங்கு திரும்பி வரணும். ஆனா திரும்பி வராம உண்டியல் போட்ட காசாட்டம், இந்த திருப்பதி உண்டியல போடுற காசாட்டம் போட்டா போயிடும் அப்படியே, அதுக்கப்புறம் அதுல இருந்து உனக்கு எதுவுமே வராது. அந்த மாதிரி சில வரிகளும் நம்ம ஊர்ல இருக்குது. அந்த வரி தான் செஸ்ஸு, அப்புறம் இந்த சர்ச்சார்ஜும்பாங்க இல்ல, இது ஸ்டேட்டுக்கு திரும்ப கொடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. 2014 12 அந்த டைம்லேருந்து ஏறிச்சு. 2014 வெறும் 13% இருந்த செஸ் அண்ட் சர்ச்சார்ஜ் 2022 வரப்போ 28% ஆயிருக்கு.
இதுல என்னப்பா உனக்கு இருக்கு? எல்லாமே வரி தானே, நாட்டுக்கு தானே கொடுக்குறோம். நாட்டுக்கு கொடுக்குறோம், இங்கேருந்து தான் நம்ம தான் எடுத்து நாட்டுக்கு கொடுக்குறோம். அந்த கணக்கில் இவங்க எப்படி அந்த கணக்கை கழிச்சாங்கன்னா 42% சொன்னாங்க இல்ல, இது வரைக்கும் ஐயா ஸ்டாலின் சொல்லியிருக்காரு இப்ப நடந்த அந்த கவுன்சில்ல, சார் இவங்க 42 42ன்றாங்க, ஒரு நாள் கூட இவங்க முழுசா அந்த 42 எங்களுக்கு தந்ததே கிடையாது, முழுக்க முழுக்க வெறும் 33%. ஐயா modi என்ன முடிவுல நின்னாரோ அதை அவர் இது மூலியமாவே எக்ஸிக்யூட் பண்றாரு. ஏன் அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேனே, ஒரு இப்ப நாட்டோட ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு 50 லட்சம் கோடின்னு வச்சுங்க. 50 லட்சம் கோடி எல்லா ஸ்டேட்லேருந்தும் சென்டருக்கு போகுது. அந்த 50 லட்சம் கோடியில செஸ்ஸும் சர்ச்சார்ஜும் மட்டுமே 23லேருந்து 24%, கிட்டத்தட்ட 4ல் 1 பங்கு, 4ல் 1 பங்கு திரும்பி கொடுக்கப்படாத ஒரு வரி. அதை ஏற்றுனாங்க இல்லை, சொன்னலையா அந்த 28% போகுதுன்ட்டு. அதை ஏற்றுனதுக்கு காரணம் இங்கேருந்து போனது தான். அதில் என்ன பண்ணுவாங்க, இந்த 50 லட்சத்தில் ஒரு 12.5 லட்சம் கோடியை ஒதுக்கி வச்சிரு, இது உனக்கு கிடையாது, இது கம்பெனிக்கு தனியாக எடுத்து ஒதுக்கி வச்சிருவாங்க. ஒதுக்கி வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கு அந்த 37 லட்சம் கோடி இருக்கு இல்லையா, அந்த 37 லட்சம் கோடியில தான் 41% நமக்கு கொடுப்பாங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு பங்கு போய் ஐயா கூட்டி கழிச்சு பாரு, கணக்கெல்லாம் சரியா வரும். ஐயா போட்ட கணக்கத்தை ஐயா எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரு. ஆனா வெளியில சொல்றப்ப அந்த 42% வாங்க. இதைத்தான் இத்தனை நாள் இங்க annamalai ன்னு நம்ம எல்லாருக்கும் போட்டு உருட்டிக்கிட்டு கிடந்தாப்புல. அவர் தான் சொன்னார், இதை முதல்ல கொண்டு வந்த ஸ்டேட்டுக்கு ஒன்றும் பண்ணலைன்னு சொல்றியே, 42% யாரு கொடுத்தா? முதல்ல உனக்கு அந்த 100% யாரு கொடுத்தா? என் காசை வாங்கிக்கிட்டு எனக்கு பங்கு போட்டு கொடுப்பியா அப்படின்ற மாதிரி தான். அது பரவாயில்ல, இருந்தாலும் பேலன்ஸு இந்த எங்கெங்கெல்லாம் வந்து கீழேயும் மேலேயும் இருக்கோ அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு செய்ய வேண்டியது தான். ஆனால் சொன்னதை கொடுக்குறேன்னு சொன்னதை அதை ஒழுங்காக கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போடுவாங்க இல்லை, தக்காளி 1 கிலோ முதலாளிக்கு லாபம் 30 ரூபா, அதே மாதிரி தான் அந்த கணக்கைத்தான் கொண்டாந்து இங்கே திணிச்சிருக்காப்புல. இதைத்தான் எத்தனை இப்போ இந்த ஸ்டேட்ல என்ன பண்ணுதுன்னா, இந்த 16th financial கமிஷன்ட்ட ஐயா தயவு செய்து எங்களுக்கு இந்த 41 ஏற்றி 50 கொடுங்க, ஏன்னா தேவைகள் அதிகமாக இருக்கு, ஸ்டேட்டோட தேவைகளை சென்ட்ரல் கவர்மெண்ட்டு வந்து அதை என்ன ஏதுன்னு புரிஞ்சிக்க கூட முடியாது அவங்க பிரச்சனைகளை. ஸ்டேட் உண்மை அதுதான், ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான், அது எந்த ஸ்டேட்டாக வேணாலும் இருக்கட்டும், அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டு மட்டுமே அந்த ஸ்டேட்டுக்குள்ள பிரச்சனைகளை அனலைஸ் பண்ணி என்ன பிரச்சனைக்கு என்ன மாதிரியான சொல்யூஷன் கொடுக்க முடியுன்றதை அவங்க தான் பண்ணணும், அவங்க தான் ஃபண்டையும் அலோகேட் பண்ணணும். அதனால எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி போய் கேட்டோம்னா, இப்போ இவங்க 41% ரவுண்ட் ஆக்கி 40 வச்சுக்குவா கொடுக்குறாங்கப்பா. நான் கமிஷனு இப்போ இதை சஜஸ்ட் பண்ண போகுது. இதை சஜஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா 2026-27 ஃபினான்சியல் இயருக்கு இதுதான் வரும். இது வந்துச்சுன்னா சென்டருக்கு ஒரு 35000 கோடி ரூபாய் ப்ராஃபிட். எங்கே கொண்டு போய் இது நாள் வரைக்கும் இவங்க வச்சிருந்த காசை எங்கே கொண்டாந்து செலவழிச்சாங்கன்றது தெரியல. நமக்கு எந்த விதத்தில் நமக்கு கொடுத்த காசு நமக்கு திருப்பி வந்துச்சுன்னு தெரியல. ஏற்கனவே நிதி சிக்கல்ல இருக்க பல மாநிலங்களுக்கு இது பெருஞ்சிக்கல்ல கொண்டு போய் முடியும். நம்ம கொடுக்குற காசு தான். என்னப்பா வரும் ஒரு பெர்சன்டேஜ் தானப்பா, 1% தான். 1000 கோடி கேட்டால் 50 கோடி தான் கொடுக்குறாங்க. இப்போ இவங்க வர வேண்டிய காசுலேயே இப்போ 35,000 கோடி. இது வரைக்கும் நமக்கு என்ன பிரச்சனைன்றதையும் சொல்லிடுறேன். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நாம கட்டுன அந்த டாக்ஸ்லேருந்து எடுத்துட்டு வர்றதுக்கு, அதாவது 8% நமக்கு திருப்பி நம்ம வாங்கணும். அந்த டாக்ஸ்லேருந்து நம்ம கெயினாக திரும்ப 8% வாங்கணும். இப்போ நம்ம வாங்குற பர்சன்டேஜ் வெறும் 4% தான். ஏன்டா இவ்வளவு கம்மியாக கொடுக்குறிய, இந்த 4% வச்சு எங்களுக்கு ஏன்டா நாமத்தை போறீங்கன்னு கேட்டோம்னா மக்கள் தொகை அடிப்படையில் நாங்கள் கொடுக்குறோம். அப்படின்னா மக்கள் தொகை அடிப்படையில் நீ முதல்ல இங்கேருந்து வாங்குற டாக்ஸையும் வாங்கணும்ல. அதை நாங்கள் என்ன டாக்ஸ் கட்டுறோம், மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறது என்ன டாக்ஸ் கட்டுறோம், அதையும் கம்பேர் பண்ணி நம்ம கொடுத்ததுக்கு தானே நம்ம ரிட்டர்னு கேட்போம், இருக்கிறதுக்கா ரிட்டர்னு கேட்போம். ஆனால் அவங்க அந்த கணக்கில் தான் கொடுக்குறாங்க. உங்களுக்கு இவ்வளோ தாப்பா ஒதுக்கி இருக்குது, நான் அவங்க என்ன பண்ணுறது சொல்லுங்க. உங்களை தாண்டி நிறையா பேருக்கு நாங்கள் கொடுக்க வேண்டியிருக்கு. உங்களோட சின்ன குடும்பம் தானே, பெரிய குடும்பத்தை பார்க்கணும் இல்லையான்னு சொல்லிட்டு அந்த பக்கம் தள்ளிட்டு போயிடுறாங்க. ஏற்கனவே நமக்கு கொடுக்க வேண்டிய நிதிகள் ரொம்ப கம்மியாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ மறுபடியும் இதில் வந்து கையை வைக்கிறது அந்த வேலை. இதில் சில சஜஷன்ஸ் எல்லாம் வேற சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இந்த எலெக்ஷன் அப்போ சில வாக்குறுதி எல்லாம் கொடுப்பாங்கல்ல, இந்த லோனை வேவ் ஆஃப் பண்ணுற, அப்புறம் வந்து இந்த ஃப்ரீபீஸ், அதாவது இந்த இலவசங்கள் நிறையா கொடுக்குற, இதையெல்லாம் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் பண்ணக்கூடாது, அதுலெல்லாம் வந்து அவங்க கண்ட்ரோலாக இருக்கணும். ஒருவேளை அவங்க பண்ணுற மாதிரி இருந்தால் அப்ரூவல் வாங்கிட்டு பண்ணுன்ற மாதிரி எல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே போட்டிருக்காங்க. யார் காசுக்கு யார்கிட்ட கண்டிஷன் போட்டுக்கிட்டு இருக்க? கொடுத்த காசு அதாவது ஒரு இதுக்காக கொடுக்க, இது வெளியில எல்லா ஸ்டேட்டுமே இப்போ கிளம்பிட்டாங்க. இந்த சட்டத்தை மட்டும் நீ பண்ணியன்னா அதுக்கப்புறம் இறங்கி போராடி எல்லா சட்டையும் சாத்திடுவோன் இருக்காங்க. எல்லா ஸ்டேட்லையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் இது நடக்கும் போராட்டம். அதான் என்னன்னா எல்லாரையும் ஒரு விதமான கண்ட்ரோலுக்கு உள்ள கொண்டு வந்துட்டோன்னு வைங்கள. இப்போ அந்த 40% நான் சொல்றது அந்த செஸ் சர்ச்சார்ஜை தாண்டிட்டேன், அதுக்கு உள்ள வராது. அதை சேர்த்து இவங்க பண்ற மாதிரி இருந்தால் பரவாயில்ல, இவங்க அதை சேர்க்கவே மாட்டாங்க. ஸோ இதுதான், இது வந்து நமக்கு தெரியாமலே அஃபிஷியலாக யாருமே இது வரைக்கும் வாயை திறக்கல, நியூஸ்ல கசிஞ்சது.
லீக் ஆனது, உறிஞ்சிட்டாங்க இன்ஃபர்மேஷனை அவங்க சொன்னது. ஆனால் சம்மந்தப்பட்ட ஆளுக எல்லாம் சைலண்டாக கப்பு சுப்புன்னு இருக்கா, யாரும் எதை பற்றியும் எங்கேயுமே பேசலை, வாயை திறக்கல. ஏன் இப்போ திறக்கலைன்னா, திறந்தாங்கன்னா ஒட்டு மொத்த ஸ்டேட்டும் நேராக ஓடி போய் கழுத்தை பிடிக்கும். யாரை கேட்டு இந்த சஜஷன் நீ பண்ண, உனக்கு என் ஸ்டேட்டோட நிலைமை என்னன்னு தெரியும், வந்து பார்த்துருக்கியா? நீ ரூமுக்குள்ள உட்காந்துட்டு ரவுண்ட் ஆக்குவோம் சதுரமாக்குவோம்னு சொல்லிட்டு ஓ இஷ்டத்துக்கு எழுதி கொடுப்பியா, என் ஸ்டேட்டுக்கு வாம்பாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் நடக்கும். முக்கியமாக இதை வந்து கரெக்டாக அந்த எலெக்ஷன் டைமில் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பேசிட முடியாது. ஏன்னா நம்ம கையில் அந்த கண்ட்ரோல் இல்லையே, எல்லாமே அவங்க கையில் உட்கார்ந்துருக்கு. அவன் கொடுத்தாதான் செலவு பண்ண முடியுன்ற ஒரு இது. இப்போ நம்ம ஒரு சப்ளை பண்ணுறோம், ஒரு கான்ட்ராக்டருக்கு கொடுக்குறோம், அந்த கான்ட்ராக்டர் நமக்கு காசு கொடுக்கணும். ஆனால் அந்த கான்ட்ராக்டர் மேலே ஒருத்தர் ஓனர்னு இருப்பான் பார்த்தீங்களா, அவனுக்கு காசு கொடுக்குறவன், அவன் கொடுத்தா தானே இந்த கான்ட்ராக்டர் வாங்கி நம்மக்கிட்ட கொடுக்க முடியும். இப்போ என்ன பண்ணா, அந்த ஓனர் ஒரு முடிவு எடுத்துட்டு உட்கார்ந்துருக்கான். கான்ட்ராக்டர்லாம் இப்போ இறங்கி உட்கார ஆரம்பிச்சிருக்காங்க, என்ன ஏதுன்னு விலைக்கு சொல்ல ஆரம்பிச்சிருக்கா. கொஞ்சம் கொஞ்சமாக தான் இதுவும் கிளம்பும். ஆனால் நிப்பாட்டினாங்க பல ஸ்டேட்டு அல்லோல கல்லோலப்படும். ஒவ்வொன்றுக்கும் கையேந்த நிலைமை. கையேந்தலாம், இல்லைன்னா கையேந்தலாம், தப்பு இல்லை, தப்பே கிடையாது. ஆனால் நான் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு கடைசியில் ஓ முன்னாடி வந்து ஐயா சாமின்னு உருண்டு போறேன்னா அதுக்கு என்ன வேலிட் இருக்குன்னு கேட்குறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். ஆனால் இவங்க பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா பண்ணக்கூடிய ஆட்கள் தான். இதையும் எதுலையாச்சும் ஒன்று அப்படியே நுழைச்சி கிழச்சி கொண்டு வந்து வேற எங்கேயாச்சும் டைவர்ட் பண்ணி கடைசியில் இதுதான் அப்படின்னு சொல்லி லாக் பண்ணி உள்ளே வச்சாலும் வைப்பாங்க. என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க, கடைசியில் அந்த ஸ்டேஜ் தான் வருவாங்க. இப்போ சொன்னாப்புல இல்லை ஐயா தர்மேந்திர பிரதான், நிதியை நீ வாங்கணும்னா என் கொள்கையை ஏற்றுக்கன்னாப்புல இல்லை, நான் சொல்கிறத நீ கேளு, உனக்கு வேண்டியதை நான் தாரேன், அந்த மாதிரி கூட சொன்னாலும் சொல்லலாம், சொல்ல முடியாது. ஆனால் என்ன பண்ண, இதுக்கு விட்டுட்டு வேடிக்கை பார்ப்பாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. வேடிக்கை பார்த்துட்டா கடைசியில் அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே வேடிக்கை பார்க்கணும். இங்கே ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லி இங்கேயும் திட்டுவாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் உள்ளே இருக்கேன்னு திட்டுவான், மேலே இருக்கவன்ட்டு ஒன்று அவங்ககிட்ட பேச்சு வாங்கிட்டு இவங்ககிட்ட பேச்சு வாங்கிட்டு ஒரு மட்டமான ஒரு கவர்மெண்ட்டாக ஸ்டேட் கவர்மெண்ட்டை வச்சுருக்கணும் அப்படின்றது தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஐடியான்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்ப்போம் இந்த ஐடியா இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையான்னு. நன்றி.